ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒடிசாலேருந்து கிளம்பி நேராக பெங்களூர் வந்துட்டேங்க. அங்கேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகணும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளா வந்து ரீச் ஆனோடனே ஒர்க் சைட்டுக்கு நம்ம வந்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா ஒரு குவாரி. அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க. தம்பி மேலே வண்டி போகாது, நடந்து தான் போகணுன்ட்டாங்க. மொத்த எக்யூப்மெண்ட்டையும் மேலே ஏறி போகிறதுக்குள்ளே மூச்சு வாங்கிருச்சுங்க. அப்புறம் அந்த இடத்த அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்தேன். வேறு லெவலில் வியூ பாயிண்ட் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ட்ரோனெல்லாம் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளையிங் ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்துல நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாங்க. அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரப்பர் தோட்டம். கீழே ஃபுல்லாக மரமாக இருந்த தொட்டு ஃப்ரீ ஸ்பேஸ் எதுவுமே இல்லை. ஃப்ரீ ஸ்பேஸ் வேணும்னா நீங்கள் மேலே தான் போகணும்னு அங்கேயும் சொல்லிட்டாங்க. வேற என்ன பண்ணுறது, அங்கேயும் ஒரு ட்ரெக்கிங்கை போட்டு மேலே வந்தாச்சுங்க. அங்கே போய் பார்த்தா அங்கேயும் வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து கொஞ்சம் எனர்ஜியை ஏற்றிட்டு எப்படியாச்சும் ஒர்க்கை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே வந்து அந்த ரப்பர் தோட்டம்லாம் சுற்றி பார்த்துட்டு டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். மொதல் நாளே நம்மளுக்கு செம்ம டயர்டாயிருச்சு. நைட்டு ஒரு ரூமை போட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல பத்து மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
அவ்வளோதான்.